ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் மிக நெருங்கிய விசுவாசியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் MLA Hezbollah ஜனவரி 4ஆம் தேதி கிழக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார். கிழக்கு மாகாண ஆளுநராக ஹிஸ்புல்லா நியமிக்கப்பட்டதற்கு தமிழர் தரப்பினால் ஆரம்பம் முதல் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் கிழக்கு மக்கள் ஒன்றியம் ஜனவரி 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிழக்கு மாகாணத்தின் தமிழர் பகுதிகளில் முழுமையான கடையடைப்பு போராட்டத்தையும் முன்னெடுத்தது. இந்த நிலையில் ஆளுநரை மாற்றுமாறு கோரி எதிர்வரும் 18ஆம் தேதி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு அதில் பெறப்படும் கையெழுத்துக்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக கருணா என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் மத்திய செயற்குழு கூட்டம் ஜனவரி 13ஆம் தேதியான நேற்றைய தினம் மட்டக்களப்பு நாவற்குடாவில் அதன் செயலாளர் வர்ணகுலசிங்கம் கமலதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் இறுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான கருணா இந்த தகவலை தெரிவித்தார்.
பொதுவாக இன்று கிழக்கு மாகாணம் என்பது ஒரு பறிபோகின்ற நிலையில் இன்று ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த அரசியல் தலைவர்களின் முடிவுகள் காரணமாக இன்று பல மாற்றங்கள், பல விரக்திகள், மக்கள் ஒரு நம்பிக்கை இழந்த கட்டத்தில் தற்பொழுது இருக்கின்றார்கள். அவை அதை நிவர்த்தி செய்வதற்கான வேலை திட்டங்களை விரைவாக ஆரம்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். பொதுவாக அண்மையிலே எங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு நியமிக்கப்பட்ட கவர்னர் அவர் ஏற்கனவே ஒரு இனவாதத்தை கக்கியவர். அவரை கவர்னராக நியமித்தது இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு கசப்புணர்வை அல்லது காழ்ப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவை இது சம்பந்தமாக நாங்கள் வருகின்ற 18ஆம் தேதி காந்தி பூங்காவிலே கூடி ஜனாதிபதிக்காக, அதாவது இந்த ஆளுநரை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கைக்கு ஒரு கையெழுத்து வேட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அது வருகின்ற 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8 மணிக்கு நாங்கள் காந்தி பூங்காவிலே ஆரம்பிக்கின்றோம். அது எங்கள் கட்சி தலைமையில் இன்று அதிலே அனைத்து அரசியல் கட்சிகள், அனைத்து தமிழ் பற்றாளர்களை நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். அதிலே கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கு மேற்பட்ட கையெழுத்துக்களை எடுத்து ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இதிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு அரசியல் வெற்றிடம் இருக்கின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கட்டுப்பாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருந்த போதும் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் இரண்டு மாகாணங்களும் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதாகவும் குற்றம் சுமத்திய விநாயகமூர்த்தி முரளிதரன் MLA ஹிஸ்புல்லாவின் நியமனத்திற்கும் ரா சம்பந்தன் துணை நிற்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதாவது காலம் முழுக்க தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பி நம்பி வாக்களித்து இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று தங்கள் கொள்கையிலிருந்து விலகி இன்று ஒரு மாற்று அரசியலை நோக்கமாக கொண்டு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவை இதற்கு ஒரு முடிவு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நாங்கள் எங்களுடைய கட்சியை ஆரம்பித்தோம். அது இன்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். இன்று பொதுவாக பார்க்க போனால் இன்று கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் இன்று கல்வியிலே மிகவும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அதாவது நாங்கள் அமைச்சர்களாக இருந்த காலத்தில் ஒரு உயர்வை நோக்கி கொண்டு வந்தோம் என்றால் அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருந்தது. ஆனால் தற்பொழுது கிழக்கு மாகாணம் 9வது இடத்திலும் வடமாகாணம் 6வது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அதிகாரம் உள்ள காலத்தில் இந்த அளவுக்கு பிற்போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் தொடர்ந்தும் நீடிப்பார்களா இருந்தால் இன்று எங்கள் நிலங்களை நாங்கள் இழக்க வேண்டி வரும். ஏற்கனவே கல்வியை இழந்து விட்டோம், பொருளாதாரத்தை இழந்து விட்டோம். ஆகவே வெறும் வாய்ப்பேச்சுக்காரர்களாக இராமல் இதை மாற்றியமைக்க வேண்டும். வருகின்ற தேர்தல்களில் மக்கள் முடிவெடுத்து சிறந்த தலைவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. என்றால் இன்று இந்த கவர்னர் நியமனத்துக்கு சம்பந்தனையாக கூறியிருக்கின்றார், நாங்கள் முழு ஆதரவையும் தருவோம் என்று. இவர் இதை எதிர்க்கவில்லை. அவை இன்று பார்லமெண்டத்தில் இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை. அவை இது போன்ற பாரிய தமிழ் துரோகத்தனங்களை இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் இவர்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுத்து இன்று சிறந்த ஒரு எதிர்காலத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொள்கை அடிப்படையில் செயற்படுவதாக கூறிக்கொண்டு பிரதமர் ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்திடமிருந்து பணத்தினை பெற்று தமிழ் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவதாகவும் கருணா சாடுகின்றார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களும் மைத்திரி அவர்களும் ஒன்றாக நின்றார். அதற்கு வக்காலத்து வாங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்களித்தார்கள். வாக்களித்து இன்று அவர்களை ஜனாதிபதியாக்கி பிரதமராக்கி எல்லாம் தமிழ் மக்கள் செய்தார்கள். ஆனால் அந்த முடிந்திருக்கின்ற 4 வருடத்தில் எதுவித முன்னேற்றமும் இல்லை. தமிழ் மக்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, கல்வியில் முன்னேற்றம் இல்லை, கலாச்சாரம் பாழடைஞ்சு போயிருக்கின்றது. இன்று பார்த்தீங்களா தெரியும், 16 17 வயது பிள்ளைகள் கல்லடி பாலத்தில் தற்கொலை செய்கின்ற அளவுக்கு நிலைமை சீர்கட்டிருக்கின்றது. ஆகவே இது போன்று உரிமை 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 என்று கதைக்கின்றார்கள், ஒன்றுமே இல்லை. என்றால் சம்பந்தர் ஒவ்வொரு பொங்கல் வரும், ஒரு தீபாவளி வரும்போது சொல்லுவார், அடுத்த தீபாவளிக்கு தீர்வு தருவோம் என்று. ஆனால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு புதிதாக வந்திருக்கும் அரசுடன் சேர்ந்து இயங்குகின்றது. இயங்குவதால் எதுவித மாற்றமும் வரப்போவதில்லை. நீங்கள் வேண்டுமென்றால் நான் இதை என்ற அனுபவ ரீதியாக நான் இதை கூறுகின்றேன். ஆகவே இது மாற்றத்தை உருவாக்கப் போவதில்லை. அவ்வாறு மாற்றம் வருவதாக இருந்தால் அவர்கள் அமைச்சு பொறுப்புகளை எடுத்து தமிழ் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். அவை வெறும் கொள்கை கொள்கை என்று கூறிக்கொண்டு பணங்களை சுருட்டி கொண்டு இன்று மக்களை ஒரு மடையர்களாக்கி இன்று செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகவே இதற்கு நிச்சயமாக தமிழ் மக்கள் எதிர்காலத்தில் வடகிழக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கத்தின் மாற்றம் என்பது தமிழ் மக்களுக்கு எதுவித நன்மையும் தரப்போவதில்லை.
அதேவேளை எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள அனைத்து தேர்தல்களிலும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி போட்டியிட்டு தமிழ் மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் என்றும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டம் என்பது சிதறடையும், சிதறி போகும். ஏனென்றால் அங்குள்ள போட்டிகள், பொறாமைகள், அங்கிருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக அவை அதை நிறைவு செய்வதற்கான ஒரு பாரிய கட்சியாக எங்களுடைய கட்சி உருவெடுக்கும் என்று கூறியிருந்தேன். அதற்குரிய சந்தர்ப்பம் தற்பொழுது வந்திருக்கின்றது. என்றால் இந்த கிழக்கு மாநிலத்தை பொறுத்தவரையில் இந்த தமிழ் மக்களை காப்பாற்றுவதற்கு எவருமே இல்லை. அவை அவ்வாறான ஒரு கட்டத்தில் இன்று நாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு தற்பொழுது எங்களுடைய கட்சி வந்திருக்கின்றது. பாரிய ஆதரவு இருக்கின்றது எங்களுடைய கட்சிக்கு. அவை இன்று புத்திஜீவிகள் தொடக்கம், இளைஞர்கள் தொடக்கம் அனைவரும் இன்று அணிதிரண்டு வருகின்றார்கள். அவை வருகின்ற காலத்தில் வருகின்ற தேர்தல்கள் முழுதிலும் நாங்கள் போட்டியிட்டு தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக எங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி நாங்கள் அதனூடாக எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வருகின்ற இன்னல்களை தீர்ப்போம் என்பதை இவ்விடத்தை ஆணித்தரமாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதற்காக நாங்கள் உயிரை கூட விடுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.